நாம் இந்த இஸ்லாமிய வருடம், இந்த ஹிஜ்ரி வருடத்தினுடைய முஹர்ரம் மாதம், இந்த மாதத்தை முடித்துவிட்டு அதற்கு அடுத்து வரக்கூடிய இரண்டாவது மாதமான சஃபருடைய மாதத்திலே அமர்ந்திருக்கின்றோம். ஸஃபர் மாதத்தினுடைய முதல் ஜும்மாவிலே அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். நாம் இந்த ஸஃபர் மாதத்திற்கு என்னென்னவெல்லாம் சிறப்பு இருக்கின்றது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஸஃபர் மாதத்தை பற்றி என்னவெல்லாம் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள் என்பதை பற்றி நாம் பார்ப்போம். இந்த ஸஃபர் என்பதற்கு பெயர் வர காரணம் என்ன என்பது என்று கேட்டால் அதற்கு ஒரு இரண்டு காரணத்தை கூறுவார்கள். ஒன்று, இந்த ஸஃபர் மாதத்திலே தான் அரபியாட்கள் அதிகமாக பயணம் செல்வார்கள். மேலும் இந்த சஃபருடைய மாதத்திலே தான் அதிகமாக போர்கள் செய்வார்கள். அனைத்து விதமான போர்களிலேயும் இந்த சஃபருடைய மாதத்திலே தான் கலந்து கொள்வார்கள். அதனால் தான் இப்படிப்பட்ட பெயர் வந்தது என்பதாக குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். அதே போல் அல்லாஹ் தஆலா கூறி காட்டுகின்றான், இதன் சலகல் அஷ்ஹுருல் ஹுருமு ஃபக்துலுல் முஷ்ரிகீன ஹைஸ் வஜத்துமூஹும். இந்த அஷ்ஹுருல் ஹுரும் சங்கையான 4 மாதங்கள் வந்துவிட்டால், அந்த 4 மாதங்கள் முடிந்துவிட்டால் நீங்கள் போர் செய்யலாம், உங்களுக்கு அனுமதி இருக்கின்றது என்பதாக கூறினார்கள். மேலும் இந்த இஸ்லாத்திலே அந்த 4 சங்கைக்குரிய மாதத்தில் போர் செய்வதற்கு, கொலை செய்வதற்கு, பயணம் செய்வதற்கு தடை ஏற்பட்டு இருக்கின்றது. அதனால்தான் அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையிலே கூறி காட்டுகின்றான், இந்த 4 மாதம், இந்த சங்கையான 4 மாதம் முடிந்து விட்டால் நீங்கள் போர் செய்து கொள்ளுங்கள், முஷ்ரிக்கீன்களை எந்த இடத்திலே பார்த்தாலும் நீங்கள் அவர்களுடன் போர் செய்து அவர்களை கொலை செய்து விடுங்கள் என்பதாகவும் கூறி காட்டுகின்றான். அந்த 4 மாதம் என்ன என்ன? ரஜப், துல் காதா, துல் ஹிஜ்ஜா, முஹர்ரம். இந்த 4 மாதமும் முடிந்து முஹர்ரமுக்கு அடுத்து வரக்கூடிய சஃபருடைய மாதத்திலே தான் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த மாதத்திலே தான் அரபியாட்கள் அதிகமாக பயணம் செய்வார்கள், மேலும் அதிகமான போர்களிலேயும் ஈடுபடுவார்கள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல் இந்த மாதத்தை பற்றி கூறுகையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள், லா அதுவா வலா தீரத வலா சஃபர் வலா ஹாமா. வலா அதுவா என்றால் இந்த இஸ்லாத்திலே எந்த ஒரு தொற்று நோயும் இல்லை, மேலும் எந்த ஒரு சகுனம் பார்ப்பதும் இல்லை, மேலும் வலா ஹாமா எந்த பேய் பிசாசு போன்ற எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியவுடன் ஒரு ஆராபி வந்து கேட்டார், இந்த இஸ்லாத்திலே தான் தொற்று நோய் என்பது இருக்கின்றதே, நீங்கள் ஏன் தொற்று நோய் இல்லை என்பதாக கூறினீர்கள் என்பதாக கேட்டார்கள். உடனே அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள், அந்த முதல் தொற்று நோயை கொடுத்தது யார் என்பதாக கேட்டார்கள். அந்த மனிதர் பதில் சொல்ல முடியாமல் திகைத்து நின்றார். அந்த மனிதர் மீண்டும் கூறினார், என்னுடைய ஒட்டக கொட்டாயில் நிறைய ஒட்டகங்கள் இருக்கின்றது. அந்த நிறைய ஒட்டகங்களில் முதலில் ஒரே ஒரு ஒட்டகத்திற்கு ஒரு நோய் ஏற்பட்டு விட்டது. அந்த நோய் ஏற்பட்ட ஒட்டகம், அந்த ஒட்டகத்துடன் பல ஒட்டகங்கள் சேர்ந்து அந்த நோய்க்கும் அந்த ஒட்டகத்துக்கும் அந்த நோய் பரவி விட்டது என்பதாக கூறினார்கள். இப்போது இஸ்லாத்திலே தொற்று இருக்கதானே இருக்கின்றது, தொற்று நோய் இருக்கின்றது என்பதாக அந்த நபர் கூறினார். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முதல் ஒட்டகத்திற்கு வந்த தொற்று எவ்வாறு வந்தது என்றால் அந்த ஒட்டகத்திற்கு அல்லாஹ் தாலா தான் அந்த தொற்றை கொடுத்தான். அதே போல் அந்த நோயை இரண்டாவது ஒட்டகத்திற்கும் வந்தது என்றால் அதையும் அல்லாஹ் தாலா தான் கொடுத்தானே தவிர அந்த ஒரு ஒட்டகத்துக்கு வந்ததின் காரணமாக மற்றொரு ஒட்டகத்திற்கு பரவியது என்பதாக நாம் நினைக்கக்கூடாது என்பதாக கூறி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக கூறி காட்டுகின்றார்கள். ஹலகல்லாஹு குல்ல நஃப்ஸின் வ கதப ஹயாத்தஹா வ ரிஸ்கஹா வ மஸாயிபஹா. இந்த உலகத்திலே அல்லாஹ் தாலா எல்லா விஷயத்தையும் எல்லா நஃப்ஸையும் அவன் படைத்தான். வ கதப ஹயாத்தஹா, அதோடைய வாழ்க்கையும் அவன் தான் தீர்மானித்தான். வ கதப ரிஸ்கஹா, மேலும் அதனுடைய வாழ்க்கையில் என்னென்னவெல்லாம் உணவு தேவைப்படுகின்றதோ அந்த அத்துணை உணவையும் அவன் தான் தீர்மானித்து முடிவு செய்து வைத்தான். வ மசாயிபஹா, மேலும் அந்த ஒரு எந்த வஸ்துவை அல்லாஹ் தாலா படைத்தானோ அந்த வஸ்துவிற்கு அதோடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் தேவைப்படுகின்றதோ அவை அத்துணையும் அவன்தான் சரி செய்து கொடுத்தான், அவன்தான் கொடுத்தான். இன்னும் மசாயிபஹா, அந்த வஸ்துவிற்கு என்னென்ன முசீபத்துகள், என்னென்ன பிரச்சனைகள், துன்பங்கள் வருகின்றதோ அவை அத்துணை விஷயத்தையும் அவன்தான் கொடுத்தான் என்று நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த இடத்தில் முதலாவது ஒட்டகத்திற்கு வந்த நோய் அல்லாஹ் தான் கொடுத்தான். அதே போல் மற்ற ஒட்டகத்திற்கும் அந்த நோய் பரவியது என்றால் அது தொற்று நோய் அல்ல, மாறாக அந்த இரண்டாவது ஒட்டகத்திற்கும் மூன்றாவது ஒட்டகத்திற்கும் பரவினால் அது அல்லாஹ் தான் கொடுத்தான், அது பரவவில்லை. எனவே இந்த இஸ்லாத்திலே தொற்று நோய் இல்லை என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இந்த ஹதீஸின் மூலம் உணர்த்தி காட்டுகின்றார்கள். அதே போல் இந்த ஹிஜ்ரி வருடத்தினுடைய இரண்டாவது மாதம், அதாவது சஃபர் மாதம் வந்துவிட்டாலே அனைத்து மக்களும் இந்த சஃபர் மாதம் ஒரு தீங்கு விளைவிக்கக்கூடிய மாதம், இது ஒரு முசீபத்தான மாதம், ஒரு சகுனம் சரியில்லாத மாதம், இன்னும் சொல்ல போனால் இந்த சஃபர் ஒரு பீடையான மாதம் என்பதாக பல விஷயங்களை குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். இன்னும் என்னவெல்லாம் செய்வார்கள் என்றால், இந்த சஃபர் மாதம் வந்துவிட்டால் நிக்கா செய்ய மாட்டார்கள், கத்னா செய்ய மாட்டார்கள், இது போல பல நல்ல விஷயங்களை தடுத்து விடுவார்கள். ஆனால் இன்று இஸ்லாத்தில் சஃபர் மாதத்தில் நிக்கா செய்ய எந்த ஒரு தடையும் இல்லை. ஒருவேளை சஃபர் மாதம் பீடையான மாதமாக, முசீபத்தான மாதமாக இருந்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சஃபருடைய மாதத்திலே நீங்கள் திருமணம் செய்ய வேண்டாம் என்பதாக குறிப்பிட்டு காட்டியிருப்பார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவ்வாறு குறிப்பிடவில்லை. காரணம், இந்த சஃபர் மாதம் அதில் எந்த ஒரு சகுனமும் இல்லை என்பதை நமக்கு உணர்த்தி காட்டுகின்றது.
இன்னும் அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் இந்த முஹர்ரமுடைய அல்லாஹ் தாலா குறிப்பிட்டு காட்டுகின்ற 4 சங்கையான மாதங்களில் ஒரு மாதம் முஹர்ரம், அதாவது ரஜப், துல் கஅதா, துல் ஹஜ், முஹர்ரம். இந்த 4 மாதங்களில் முஹர்ரம் மாதம் வந்துவிட்டால் அந்த முஹர்ரம் மாதத்தை சஃபர் மாதமாக மாற்றிக்கொள்வார்கள். இன்னும் சஃபர் மாதம் வந்துவிட்டால் அந்த சஃபர் மாதத்தை முஹர்ரம் மாதமாக மாற்றிக்கொள்வார்கள். காரணம் என்னவென்று கேட்டால், இந்த முஹர்ரம் மாதத்தில் எந்த ஒரு போர் செய்யக்கூடாது. அதன் காரணமாக தங்களுக்கு தோதுவாக அந்த முஹர்ரம் மாதத்தை சஃபர் மாதமாக மாற்றி அவர்கள் போர் செய்வார்கள். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கண்டித்து கூறினார்கள், எந்த ஒரு நபர் இந்த இஸ்லாத்தில் உள்ள அந்த 12 மாதங்களை கூட்டவோ குறைக்கவோ அல்லது அதில் ஏதேனும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினாலோ அவர் குஃப்ருக்கு சென்று விட்டார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபரை பற்றி எச்சரித்து கூறியுள்ளார்கள் என்பதை நாம் விளங்க வேண்டும். அதே போல் இன்னும் நமக்கு முன்னால் ஒரு பூனை சென்று விட்டாலோ சகுனம் சரியில்லை என்பதாகவும் கூறுவார்கள். அதே போல் இன்னும் சின்ன சின்ன விஷயங்கள் மூட நம்பிக்கையின் காரணமாக சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் இது சகுனம் சரியில்லை, இந்த நாள் சரியில்லை என்பதாகவும் எல்லாம் கூறினார்கள். நிச்சயம் ஒரு முஸ்லீம் அல்லாஹ்வை ஈமான் கொண்ட மனிதன் எந்த ஒரு காலத்தையும் நேரத்தையும் திட்ட மாட்டான். அல்லாஹ் தாலா குர்ஆனில் கூறி காட்டுகின்றான், நீங்கள் காலத்தை திட்டாதீர்கள், நான் தான் அந்த காலமாக இருக்கின்றேன். காலநிலை மாறுகின்றது, மழை வந்தாலோ வெயில் வந்தாலோ புயல் வந்தாலோ நிலச்சரிவு ஏற்பட்டாலோ என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த காலத்தையோ நேரத்தையோ திட்டாதீர்கள், நான் தான் அந்த காலம், நான் தான் அந்த நேரமாக இருக்கின்றேன் என்பதாக அல்லாஹ் தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள், 3 விஷயத்திலே சகுனம் இருக்கின்றது என்பதாக கூறினார்கள். முதலாவது விஷயம் வாகனம், அதாவது குதிரை வாகனம். இரண்டாவது விஷயம் மனைவி, மூன்றாவது விஷயம் வீடு என்பதாக குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். உதாரணமாக வீட்டை எடுத்துக்கொண்டால் ஒரு குடும்பம் ஒரு இடத்தில் 10 வருடங்கள் 15 வருடங்கள் வாழ்கின்றார்கள். அந்த வீட்டின் ஏதோ ஒரு பிரச்சனையின் காரணமாக, சூழ்நிலையின் காரணமாக வேறொரு வீட்டிற்கு குடிபெயர்ந்து செல்கின்றார்கள். அந்த வீட்டிற்கு சென்றவுடன் அவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை கஷ்டங்கள் வருகின்றது. ஆனால் அவர்களுக்கு எதனால் இந்த கஷ்டங்கள் வருகின்றது, எதனால் இந்த பிரச்சனை வருகின்றது என்று யோசிக்காமல், நாம் இந்த சஃபருடைய மாதத்திலே நாம் வீடு மாறி இருக்கின்றோம், அதனால் தான் நமக்கு இந்த பிரச்சனை எல்லாம் வருகின்றது, இந்த சஃபர் மாதம் ஒரு சகுனம் பிடிச்ச மாதம் என்பதாக அவர்களுக்கு ஏற்படுகின்ற சொந்த பிரச்சனையை இந்த மாதத்தை இணைத்து அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். இதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்து கூறியுள்ளார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கூறினார்கள், 3 விஷயத்திலே சகுனம் இருக்கின்றது, குதிரை, மனைவி, வீடு. இதை கூறியவுடன் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மிகவும் கோபப்பட்டார்கள். கோபத்துடன், இஸ்லாத்திலே சகுனம் இல்லை அல்லவா, நீங்கள் எப்படி இஸ்லாத்திலே சகுனம் இருக்கின்றது என்பதை கூறினீர்கள் என்று கேட்டார்கள். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள், நிச்சயமாக இந்த இஸ்லாத்திலே எந்த ஒரு சகுனம் பார்ப்பது இல்லை. ஒருவேளை இந்த இஸ்லாத்திலே சகுனம் பார்ப்பது இருந்திருந்தால் இந்த மூன்று விஷயத்திலே இருந்திருக்கும் என்பதாகத்தான் நான் கூறினேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக பதில் கூறினார்கள். அதேபோல் இந்த சஃபருடைய மாதத்தின் கடைசியில் அதனுடைய இறுதியில் வரக்கூடிய ஒரு நாளை பற்றி அனைத்து மக்களும் தெரியாமல் இருக்கின்றார்கள். அந்த விஷயத்தில் பலரும் மிகவும் கவனக்குறைவாகவும் பொடுப்போக்காகவும் அதனுடைய சிறப்பு தெரியாமலும் இருக்கின்றார்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். அதாவது ஸஃபர் மாதத்தினுடைய கடைசி புதன்கிழமைக்கு ஒடுக்கத்து புதன் என்று கூறுவார்கள். இந்த நாளையும் பலர் இந்த ஒடுக்கத்து புதன் ஸஃபர் மாதத்திலே இருக்கின்றது, அதனால் இந்த ஸஃபர் மாதம் என்பது ஒரு பீடையான மாதம், ஒரு நற்காரியம் செய்ய தகுதி இல்லாத மாதம் என்பதாகெல்லாம் பல நபர்கள் இவ்வாறு குற்றம் சாட்டியுள்ளார்கள். ஆனால் நிச்சயமாக அவ்வாறு கிடையாது. இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு புதன்கிழமையில் 20,300 முசீபத்துகள், பிரச்சனைகள், துன்பங்கள் இறக்கப்படுகின்றது என்பதை சில உலமாக்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். அதேபோல் இந்த பிரச்சனையெல்லாம் இந்த மாதத்திலே வருகின்றது என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் கேட்கின்றார்கள். ஆனால் சிலர் இந்த ஒடுக்கத்து புதனுடைய அன்று ரொட்டி சுட்டு கொடுப்பது, ஏழைகளுக்கு உணவளிப்பது, இது போன்று பல விஷயங்களை செய்து வருகின்றார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ இந்த அமல்களை எல்லாம் நீங்கள் இந்த நாட்களில் செய்ய வேண்டும் என்பதை நமக்கு கற்றுத்தரவில்லை. ஒரு விஷயத்தை புதியதாக உருவாக்கினால் அதுதான் பித்அத். இந்த ஒடுக்கத்து புதனன்று செய்யக்கூடிய அனைத்து புதிய புதிய விஷயங்களையும் பித்அத் என்று உலமாக்கள் அவர்களுடைய கிதாபிலே எழுதி காட்டுகின்றார்கள். அதாவது அல்லாஹு தாலா கூறியிருக்க மாட்டான், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹதீஸிலே குறிப்பிட்டு காட்டி இருக்க மாட்டார்கள், சஹாபாக்களும் கூறியிருக்க மாட்டார்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், உலமாக்கள் யாருமே அந்த விஷயத்தை பற்றி குறிப்பிட்டு காட்டியிருக்க மாட்டார்கள். ஆனால் மக்களுமோ அந்த விஷயத்தை செய்து செய்து அதை தங்களுடைய வாழ்க்கையிலே எடுத்து அந்த விஷயத்தை தன்னுடைய நடைமுறைக்கே கொண்டு வந்து விடுவார்கள். இப்படிப்பட்ட விஷயத்தை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பித்அத் என்று கூறியுள்ளார்கள். அதே போல் உலமாக்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள், அந்த ஒடுக்கத்து புதன் அன்று நாம் ஒரு அமல் செய்தால் அந்த தினத்திலே ஏற்படக்கூடிய நமக்கு வரக்கூடிய அனைத்து முசீபத்துகளையும் அனைத்து பிரச்சனைகளையும் நாம் தடுத்து விடலாம் என்பதாக குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். அந்த ஒடுக்கத்து புதன் தினத்தன்று லுஹாவுடைய நேரத்தில், அதாவது லொஹர் தொழுகைக்கு முன்னால் 4 ரக்காயத்துகள் தொழ வேண்டும். அதாவது ஒரே சலாமில் 4 ரக்காயத்துகள் தொழ வேண்டும். 4 ரக்காயத்திலேயும் சூரத்துல் ஃபாத்திஹா ஓத வேண்டும். அதேபோல் சூரத்துல் கௌசர் என்ற சூறாவை 17 முறையும், சூரத்துல் இஹ்லாஸ் என்று சொல்லக்கூடிய குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூறாவை 50 முறையும், முஅவ்விதத்தைன் என்று சொல்லக்கூடிய குல் அஊது பிரப்பின் நாஸ், குல் அஊது பிரப்பில் ஃபலக் என்ற சூறாவை ஒரு முறையும், இந்த முறையில் ஒவ்வொரு ரக்காயத்திலேயும் ஓதி தொழ வேண்டும் என்பதாக நமக்கு உலமாக்கள் கற்றுத் தருகின்றார்கள். அவ்வாறு நாம் இந்த முறையில் அந்த உருக்கத்து புதன் அன்று நாம் தொழுகையை நிறைவேற்றினால் நமக்கு என்னென்ன விஷயங்கள் என்னென்ன தேவையோ அந்த அத்துணையும் அல்லாஹ் தாலா தடுப்பான். அதே போல் நமக்கு அந்த தினத்திலே ஏற்பட இருக்கின்ற முசீபத்துகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் அத்துணையும் அல்லாஹ் தாலா லேசுபடுத்தி தருவான் என்பதாக உலமாக்கள் தங்களுடைய புத்தகத்திலே வரலாற்றிலே இந்த விஷயத்தை பதிவு செய்துள்ளார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போல் அந்த தொழுகையை முடிப்பதற்கு முன்னால் இதையும் கூற வேண்டும், வல்லாஹு காலிபுன் அலா அம்ரிஹி வலாக்கின்ன அக்ஸரன் நாசி லா யஅலமூன். நிச்சயமாக அல்லாஹ் தாலா அந்த விஷயத்தின் மீது மிகவும் மிகைத்தவனாக இருக்கின்றான். வலாக்கின்ன என்றாலும் அக்ஸரன் நாசி மக்களிலே அதிகமான மக்கள் லா யஅலமூன் இந்த விஷயத்தை பற்றி தெரியாமலும் இந்த விஷயத்தை பற்றி அறியாததின் காரணமாக அந்த விஷயத்தை விளங்காமல் இருக்கின்றார்கள் என்பதை பற்றி அல்லாஹ் தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். அதே போல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில எண்ணற்ற போர்கள், ஏராளமான போர்கள் செய்துள்ளார்கள். ஹதீஸ் கிதாபுகளிலே வருகின்றது, அவ்வலு மா கஸன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் அபுவா சும்மல் புவாத் என்பதாக வருகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே செய்த முதல் போர் அல் அபுவா என்ற போர். இந்த போரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சஃபருடைய மாதத்திலே தான் செய்தார்கள் என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அதே போல் அந்த முதல் போரிலே வெற்றியும் பெற்றுள்ளார்கள் என்பதை நாம் விளங்க வேண்டும். அடுத்ததாக இரண்டாவது போர் ஹைபர். இந்த ஹைபர் போரையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சஃபருடைய மாதத்திலே தான் செய்தார்கள். அதே போல் அந்த ஹைபருடைய போரிலேயும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். அதே போல் குத்துபா பின் ஆமீர் என்ற ஒரு கோத்திரம், அந்த கோத்திரத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிரூபித்து அவர்களை ஒரு போருக்காக அனுப்புகின்றார்கள். அந்த போரிலே அந்த குத்துபா பின் ஆமீர் என்ற கோத்திரம் சென்று அந்த போரிலேயும் அந்த கூட்டம் வெற்றி பெறுகின்றது. அந்த போர் நடைபெற்று வெற்றி பெற்ற மாதமும் இந்த சஃபருடைய மாதம்தான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். அதே போல் கஸ்வத்தே தி அம்ர் என்று சொல்லக்கூடிய போரும் இந்த சஃபருடைய மாதத்திலே தான் நடந்தது. அதே போல் பனு அதுரா என்ற ஒரு கோத்திரத்தினுடைய தலைவர் அவர் ஒரு போரை ரெடி செய்து அந்த போரை வெற்றிகரமாக நிறைவேற்றி கொடுத்தார். அந்த போரிலும் இந்த இஸ்லாமிய மக்கள் வெற்றி பெற்றார்கள். இந்த 5 போர் நடைபெற்றதும் இந்த சஃபருடைய மாதத்திலே தான். அதன் காரணமாக இந்த 5 போரும் வெற்றி பெற்றது என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இந்த விஷயத்தை குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள்.
அதே போல் இன்னும் சொல்ல போனால் இஸ்லாத்தினுடைய பெரும் பெரும் தலைவர்கள் அவர்களும் கூட இந்த ஸஃபருடைய மாதத்திலே தான் இஸ்லாத்திற்கு வந்துள்ளார்கள். குஃப்ரில் இருந்து புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுள்ளார்கள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். உதாரணமாக அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் இந்த ஸஃபருடைய மாதத்திலே தான் இஸ்லாத்தை ஏற்றுள்ளார்கள். அதே போல் ஹாலித் இப்னுல் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் இந்த ஸஃபருடைய மாதத்திலே தான் புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுள்ளார்கள். இன்னும் உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் இந்த ஸஃபருடைய மாதத்திலே தான் தங்களுடைய புதிய இஸ்லாமை குஃப்ரிலிருந்து இஸ்லாத்தை ஏற்றுள்ளார்கள் என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். இன்னும் இந்த ஸஃபர் மாதம் வந்துவிட்டால் பல நபர்கள் இந்த ஸஃபருடைய மாதத்திலே நிக்கா செய்யக்கூடாது, நிக்கா நடத்தக்கூடாது என்பதாகவெல்லாம் பல வதந்திகளை அவர்கள் அந்த மக்கள் அறியாமையில் இருக்கும் காரணமாக பல பொய்யான செய்திகளை, மூட நம்பிக்கைகளை கூறுகின்றார்கள். ஆனால் நிச்சயமாக அவ்வாறு கிடையாது. அரபி கிதாபுகளிலே வருகின்றது. அரபி வரலாற்றை எடுத்து பார்த்தால் நமக்கு தெரியும். நிச்சயமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை திருமணம் முடித்ததும் இந்த ஸஃபருடைய மாதத்திலே தான். அதே போல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமை மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் திருமணம் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை திருமணம் முடித்தார்கள். அவர்கள் திருமணம் முடித்ததும் இந்த ஸஃபருடைய மாதத்திலே தான் என்பதை நாம் கவனத்திலே வைக்க வேண்டும். எனவே நாம் இதிலிருந்து விளங்க வேண்டியது, இந்த ஸஃபர் மாதத்தில் எந்த ஒரு சகுனமும் பீடையும் இல்லை என்பதை விளங்க வேண்டும். ஒருவேளை இந்த இஸ்லாத்தில் இந்த ஸஃபருடைய மாதத்தில் பீடை, இது ஒரு பீடை மாதமாக இருந்திருந்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்திலே திருமணம் செய்திருக்க மாட்டார்கள். இன்னும் இந்த கஸ்வத்துல் அபுவா, ஹைபர், பனு முஸ்தலகா இது போன்று போர்களை செய்திருக்க மாட்டார்கள். அந்த போர்களை செய்து அந்த போரிலே வெற்றியும் பெற்றிருக்க மாட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் Amr ibn As, Khalid ibn Walid, Usman ibn Talha போன்ற பெரும் பெரும் தலைவர்கள் இந்த மாதம் ஒருவேளை பீடையாக இருந்திருந்தால் இந்த மாதத்திலே இஸ்லாத்தை ஏற்று இருக்க மாட்டார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று கூறி என்னோட உரையை முடித்துக் கொள்கின்றேன். ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.